حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் மாதங்கள் பனிரெண்டு ஆகும். இதில் அல்லாஹ்வும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நான்கு மாதங்களை புனித மாதங்களாக அறிவித்துள்ளார்கள். அவை துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த நான்கு மாதமும் அல்லாஹ்வும் ரசூலும் புனித மார்க்கம் என்று கூறியுள்ளார்கள். இம்மாதங்களில் போர் புரிவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் மக்கள் மாதங்களை முன்னும் பின்னுமாக மாற்றிக்கொண்டிருந்தார்கள். அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள். அரபிகள் போல மற்ற சமுதாயத்தார்களிடமும் சரியான கணக்கு இல்லை. ரோமர்களின் பழைய கேலண்டர் ஆண்டுக்கு பத்து மாதங்களுடன் இருந்தது. நிலா வலம் வருவதையும் தேய்வதையும் வைத்து மிக எளிதாக மாதங்களை கணக்கிட வழி செய்த அல்லாஹ் அதன் சரியான எண்ணிக்கையை பனிரெண்டு என்று அறிவித்து பெரிய குழப்பத்தை அளித்தான். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தில் முதல் மாதம், இரண்டாம் மாதம் எதுவும் இருக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில்தான் மாதங்களில் அவசியம் கருதி சஹாபாக்களுடன் ஆலோசனை செய்து முஹர்ரம் மாதத்தை இஸ்லாத்தின் முதல் மாதமாக அறிவிப்பு செய்தார்கள். இஸ்லாத்தில் மாதங்களை பிறை தோன்றுவதையும் மற்றும் மறைவதையும் வைத்து கணக்கிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்களோ அன்றிலிருந்து ஹிஜ்ரி என்ற கால அளவை மக்கள் கணக்கிட ஆரம்பம் செய்தார்கள். இன்றும் நம்முடைய இஸ்லாமிய நாட்காட்டி ஹிஜ்ரி அடிப்படையில் தான் உள்ளது. இன்னும் சிலர் அல்லாஹ் பாதுகாக்கணும், யூதர்கள் வழிமுறைகளான வருடப்பிறப்பை கொண்டாடுவது போல் முஹர்ரம் மாதம் இஸ்லாத்தில் முதல் வருடம் என்று அதை கொண்டாடுகின்றார்கள். புது ஆடை, விசேஷ உணவு என்று அனைத்தும் மாற்று மத கலாச்சாரத்தையும் இஸ்லாத்தில் புகுத்தி அதை செய்து வருகிறார்கள். ஆனால் இவ்வாறு செய்வது தெளிவான பித்தத் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் தப தாபியீன்கள் காலம் வரை யாரும் இவ்வாறு செய்ததாக எந்த செய்தியும் கிடையாது. இவ்வாறு செய்வது பாவமாகும். இந்த மாதத்தில் நாம் அமல்களை எப்படி செய்யலாம் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர எவ்வாறு கொண்டாடலாம் என்று சிந்திக்க கூடாது. ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு யாதெனில் அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாதம் மாத நோன்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வுடன் சேர்த்து கூறியுள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு வைத்து உள்ளார்கள். பிறரையும் அதிகம் நோன்பு வைக்க வலியுறுத்தியுள்ளார்கள்.
கடமையான நோன்பை தவிர மற்ற நோன்புகளை தொடர்ச்சியாக வைக்கக்கூடாது. எனவே நாம் இந்த மாதத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு விருப்பப்பட்டால் வைக்கலாம், கட்டாயம் கிடையாது. அஷுரா நோன்பு பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய நாட்களில் இரண்டு நோன்பு வைக்கலாம். அதே போன்று பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்களில் நாம் மூன்று நோன்புகள் தொடர்ந்து வைக்கலாம். கொடுங்கோலன் ஃபிரௌனிடமிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் அவர்களின் சமுதாயத்தை அல்லாஹ் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனது படைகளையும் செங்கடலில் மூழ்கடித்தான். இந்த நிகழ்வு சரியாக முஹர்ரம் மாதத்தில் தான் நடைபெற்றது. ஆதலால் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்தாவது நாளில் நோன்பு வைக்கின்றோம். இந்த நோன்புகள் வைப்பது சுன்னத்தாகும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மதீனா வந்தபோது யூதர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளில் அஷுரா நோன்பு நோற்றிருப்பதை கண்டார்கள். நீங்கள் நோன்பு நோற்றிருக்கும் இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள், இது ஒரு மகத்தான நாள். இந்த நாளில்தான் மூசாவையும் அவருடைய சமுதாயத்தாரையும் இறைவன் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவருடைய சமுதாயத்தாரையும் செங்கடலில் மூழ்கடித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இந்நாளில் நோன்பு நோற்றார்கள். ஆகவே நாங்களும் இந்நாளில் நோன்பு நோற்கிறோம் என்று யூதர்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்களே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் உரியவர்கள், நெருக்கமானவர்களும் ஆவோம் என்று கூறினார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். நாம் முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்தாவது நாளில் இரண்டு நோன்புகள் வைக்க வேண்டும். இது சுன்னா ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு நோன்பு மட்டுமே வைத்தார்கள். யூதர்கள் ஒரு நோன்பு வைத்ததால் அவர்களுக்கு மாறு செய்யும் விதமாக இரண்டு நோன்புகள் வைக்குமாறு சொன்னார்கள். முஹர்ரம் பத்தாவது நாளில் அஷூரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய ஓராண்டிற்கு பாவ பரி பரிகாரமாகும். சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும், பெரும் பாவங்கள் தௌபா செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ் நாட்களில் வெள்ளிக்கிழமையை சிறந்த நாளாக தேர்வு செய்துள்ளான். நோன்புகளில் ரமலான் நோன்பு சிறந்த நோன்பாக தேர்வு செய்து உள்ளான். மனிதர்களில் இருந்து சிறந்த இறை தூதர்களை தேர்வு செய்தான். ஊர்களில் சிறந்த இடமாக பள்ளிவாசல்களை தேர்வு செய்தான். அதேபோல் மாதங்களில் சிறந்த மாதமாக அல்லாஹ் முஹர்ரம் மாதத்தை தேர்வு செய்துள்ளான். எனவே முஹர்ரம் மாதத்தில் அஷுரா நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று துவா கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.
حي على الصلاة، حي على الفلاح.